Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு வீடியோவில் நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருந்தேன், அக்கா எனக்கு இந்த மாதிரி என்னோட shorts promote அப்படின்னு சொல்லி வருது, அப்படின்னா என்னக்கா, இது எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. இந்த promote என்ன, இது ஏன் இப்போ shorts நமக்கு வருது, யார் யாருக்கெல்லாம் வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உங்களோட shorts நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்லேருந்தே, அதாவது நீங்கள் எந்த அக்கௌண்ட்டில் சேனல் கிரியேட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்லேருந்தே பார்க்கும்போது உங்களுக்கு promote அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பட்டனோட வருது. ஸோ இது எதுக்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதை பற்றின ஒரு ஐடியா இருந்திருக்கும். Because அதுல எல்லாம் இந்த ஆப்ஷன் வந்துட்டு ரொம்ப முன்னாடியே வந்துருச்சு. ஸோ ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பூஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அது என்னென்னா, நீங்கள் ஃபேஸ்புக்கில் நம்ம இப்போ யூடியூப்ல video போடுறோம் இல்லையா, அது மாதிரி ஃபேஸ்புக்லேயும் video போடலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குது. அது மூலியமாகவும் அமௌண்ட் நம்ம வந்துட்டு சம்பாதிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் video போடுறப்ப பூஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம யூடியூப்ல video போடுறப்போ அதை வந்துட்டு யூடியூப் தான் ரெக்கமெண்டேஷன் பண்ணணும், எத்தனை பேருக்கு வந்துட்டு இந்த video போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஃபேஸ்புக்கில் இதை விட அட்வான்டேஜ் லெவலில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்படின்னா நீங்கள் ஒரு அமௌண்ட் பே பண்ணி என்னோட வீடியோவை இத்தனை பேருக்கு வந்துட்டு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறது தான் அந்த பூஸ்ட் ஆப்ஷன். ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மெம்பர் அதை செலக்ட் பண்ணும். எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுறீங்களோ அது எத்தனை நாளைக்கு வரணுங்கிறதையும் செலக்ட் பண்ணும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இதே மாதிரி தான் பூஸ்ட் போஸ்ட் இருக்கும். பட் எனக்கு இதெல்லாம் தெரியாது, நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் யூடியூப்லேயே ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு நான் ப்ரீஃபாகவே சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, யூடியூப்ல நீங்க ஒரு video அப்லோட் பண்றீங்க இல்லையா, அதுக்கு நீங்க குறிப்பிட்ட அமௌண்ட் யூடியூப்லேயே கட்டி என்னோட வீடியோவை இவ்வளோ பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க, அவ்வளோ பேர் எனக்கு பார்க்கணும், இத்தனை நாளைக்கு இந்த மாதிரி பூஸ்ட் பண்ணுங்க என்னோடத அப்படிங்கிறதுக்கு கொடுக்குற ஒரு ஆப்ஷன் தான் இந்த promote. ஸோ இது வந்துட்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே ஸ்க்ரீன்ஷாட்டோடய உங்களுக்கு காமிக்கிறேன். பட் நான் இதில் வந்துட்டு முன்னாடியே சொல்லிடுறேன், நான் இதை வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு காமிக்கல. நிறைய பேர் வந்துட்டு ரிப்பீட்டடாக அக்கா இது என்ன ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி கேட்டனால மட்டும் அதுக்குள்ளே போகிறது எப்படி, என்ன இது வேலை பண்ணுதுன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். நான் அமௌண்ட் பே பண்ணி அது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத இந்த வீடியோவில் காமிக்கல. Because நான் இந்த மாதிரி அமௌண்ட் பே பண்ணி யூடியூப்லேயோ இல்லை எந்த வித ஆப்லையுமே நான் வந்துட்டு இந்த மாதிரி அமௌண்ட் பே பண்ணி என்னோட ப்ரொமோஷன் பண்ணதில்லை. ஸோ நான் அதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணியிருக்கேன். பட் அமௌண்ட் பே பண்ணுறதுக்கு முன்னாடி வரையும் எப்படி வந்துட்டு இதுக்குள்ளே போய் நீங்கள் செலக்ட் பண்ணணும் அமௌண்ட் எல்லாம் அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க அதை ப்ரீஃபாக காமிக்கிறேன்.
இந்த மாதிரி நம்ம அக்கௌண்ட்லேருந்தே YouTube shorts பார்க்கும்போது promote this shorts அப்படின்னு வந்திருக்கும். அதை பார்த்தா நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்க. இப்போ அதை நான் கிளிக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே போனோடனே இந்த மாதிரி பட்ஜெட் டூரேஷன் அப்படின்னு காமிக்குது. இது என்னென்னா நம்ம எவ்வளோ பே பண்ணணும், எத்தனை நாளைக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ரெக்கமெண்டேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது மேலே பாருங்கள் மாறிட்டே இருக்காது. என்னென்னா இந்த அளவுக்கு வியூஸ் வரும். இப்போ 400 ருபீஸ் நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னு 3 டேஸ்க்காக 133 ருபீஸ் நீங்கள் பர் டேக்கு செலவு பண்ணுறீங்க. 360 வியூஸ் வந்துட்டு உங்களுக்கு மினிமம் போகும். அந்த மாதிரி வந்துட்டு எல்லாமே இதில் டீட்டெயிலாக காமிச்சிருது. பட் இதை வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி promote அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்க ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா அது எதுவுமே மூவ் ஆகலை, ஜஸ்ட்டு ப்ரொமோஷன் கிரியேட்டட் அப்படின்னு மட்டும் வந்துட்டு வெளியே வந்துடுது. பட் இதை நீங்கள் ஆக்சுவலாக எங்கே போய் ஓப்பன் பண்ணணும் இந்த ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் நம்ம குரோம் ஆப்ஷனில் போயிட்டு www.youtube.com அடிப்போம் இல்லையா, சாரி studio.youtube.com அடிச்சிட்டிங்கன்னா உள்ளே போயிடும். ஸோ அங்கே தான் வந்துட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே போயிட்டு ப்ரொமோஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ளே போகணும். இப்போ நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே ஸ்க்ரீன்ஷாட்டாக காமிச்சிருக்கேன் அதை. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷனுக்குள்ளே போனதுக்கப்புறம் இப்படி தான் வரும். promote your சேனல்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் செலக்ட் பண்ண சொல்லுது. அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு ஆடியன்ஸ் க்ரோத் அதிகமாக வேணுமா, வீடியோஸ் வியூஸ் அதிகமாக வேணுமா அப்படின்னு கேட்குது. நான் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வீடியோஸ் வியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். தேர்டு ஸ்டெப்பை வந்துட்டு எந்த வீடியோவை உங்களுக்கு க்ரோத் பண்ணணும் அப்படின்னு கேட்குது, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷனுக்கு நான் வந்துட்டு இந்த தம்ப்னைல் கிரியேட் பண்ணுற ஒரு வீடியோவை செலக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டைட்டிலு அண்டு ப்ரொமோஷனோட டிஸ்கிரிப்ஷன் காமிக்குது. கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்கள் ப்ரொமோஷன் வருங்கிறது அந்த மொபைலில் இருக்கிற நம்மளோட ஃபோட்டோ. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எந்த கண்ட்ரீஸ்லாம் உங்களோட video பார்க்கணும் அப்படின்னு அதுவே ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கு.
அதுக்கு
பார்த்தீங்கன்னா இந்தியா, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கான் இருக்குது. நான் ஜஸ்ட் இந்தியாவையும் ஸ்ரீலங்காவையும் மட்டும் வச்சுட்டு மற்றது எல்லாமே கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா உங்கள் லாங்குவேஜ் என்னன்னு கேட்டிருக்கு. நான் தமிழ்னு கொடுத்துக்கிறேன். உங்கள் video லாங்குவேஜ் என்னவோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்த ஸ்டெப் தான் how much do you want to ஸ்பெண்டுன்னு கொடுத்துருக்கு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எவ்வளோ பே பண்ணுறீங்க, எத்தனை நாளைக்கு பே பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கணும். அதை செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட் ஸ்டெப் தான் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் அமௌண்ட் என்ட்ரு பண்ணுறதுக்கான ஸ்டெப்பு, அதாவது உங்கள் பேமெண்ட்டை எப்படி கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஸோ இதுவரையும் நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கேம்பெயின் க்ரியேட் பண்ணி பேமெண்ட் பண்ணுறது மட்டும்தான் மிச்சம்.
ஸோ இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டினே என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்கா இந்த மாதிரி நம்ம அமௌண்ட் பே பண்ணி நம்ம video ஓட வச்சிடுறோம், இது வந்துட்டு மானிட்டைசேஷனுக்கு பிரச்சனை வருமா அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆயிருக்கும். ஸோ அது வந்துட்டு என்னை பொறுத்தளவு ஆன்சர் என்னன்னா, இன்ன வரையுமே நிறைய இதுக்கான ஒரு தெளிவான வீடியோஸ் எதுவுமே வந்துட்டு யூடியூப் தரப்புல இருந்து கொடுக்கல, நானும் பார்க்கல. யூடியூபே தான் இந்த ஆப்ஷன் கொண்டு வந்திருக்கு. ஸோ இந்த ஆப்ஷன் மூலியமா நீங்க வந்துட்டு உங்க ரெக்கமெண்டேஷன் அதிகப்படுத்தும் போது யூடியூப் வந்துட்டு இதுக்கு ஒரு தடையா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது என்னோட லாஜிக்கல் மைண்ட் செட்டு. அண்ட் நான் மோரதன் நான் யூஸ் பண்ணாமல் எதை பற்றியுமே நான் வந்துட்டு கருத்து சொல்ல முடியாது இல்லையா, அதனால எனக்கு அதை பற்றி சரியாக தெரியல. ஒரு லாஜிக்கான விஷயம்னா அவங்களே தான் இந்த ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ இதுவே அதெல்லாம் இடைஞ்சலா இருக்காது அப்படிங்கிற ஒரு தாட்டு தான். அது இந்த promote ஆப்ஷன் தெரிஞ்சவங்களும் வந்துட்டு பயப்படுற ஒரு விஷயம் வந்துட்டு promote பண்ணதை யூடியூப் வந்துட்டு கணக்கில் எடுத்துப்பாங்களா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ என்னை பொறுத்தளவு லாஜிக்காக இது வந்துட்டு பிரச்சனை வராது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. மற்றபடி இந்த அமௌண்ட்டை பே பண்ணி உங்கள் வீடியோவை ரெக்கமெண்டேஷன் அதிகம் பண்ணுறது உங்களோட டிசிஷன் தான். ஸோ இதை பண்ணுறதுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நம்ம வந்துட்டு இந்த promote ஆப்ஷனுங்கிறது என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் ஹிஸ்டேட் ஆகி நமக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுற விதமாக தான் இது என்னன்னு மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த video உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யாராவது promote ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்க video ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. மற்றவங்களாம் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். Thanks for வாட்சிங். Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.